இந்தாங்க சார் உங்க 4000 ரூபாய். எண்ணி 6 மாசத்துல லோனை முடிக்கிறேன்.
காசு பணம் புழங்குதோ?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லப்பா. இப்ப நம்ம தமிழக அரசாங்கம் குடும்ப தலைவிகளுக்கு மாசம் மாசம் 1000 ரூபாய் குடுக்கறாங்க. அப்புறம் இலவச பஸ்னால மாசம் எனக்கு 1000 ரூபாய் மிச்சமாகுது. பத்தாததுக்கு மக்களை தேடி மருத்துவம் மூலமா வீட்டுக்கே வந்து வைத்தியம் பார்த்து மருந்து மாத்திரையெல்லாம் குடுக்கறாங்க.
மக்கள் நலத்திட்டங்கள் இனி அனைத்து மாநிலங்களிலும்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
1000 ரூபா. இந்த 1000 ரூபாய்க்கு பிறந்தவங்களுக்கு 1000 ரூபாய் மட்டும்தான் தெரியும்னு நினைக்கிறேன். வேற எது ஒன்றும் தெரியாது போல.
குஷ்பு அக்கா பிச்சை காசுன்னு சொன்னாங்க, நிர்மலா சீதாராமன் அம்மா வந்து பிச்சை காசுன்னு சொன்னாங்க, சகோதரி காளியம்மாளும் இன்னைக்கு அதை ரொம்ப கேவலமா அடுத்த கட்டத்துக்கு நகர்த்திட்டு போயிருக்கிறாங்க. இன்னைக்கு அவங்க சாதாரண காளியம்மா இல்லையே, திரள் நிதியை பயன்படுத்தி காரும் பங்களாவும் வச்சுக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கிற சகோதரியா மாறி இருக்கிறாங்களே. மிக சமீபத்துல அவங்க ஒரு புதிய சொகுசு கார் வாங்கினதெல்லாம் நாம சமூக வலைத்தளங்கள்ல பாக்குறோம். இன்னொரு பக்கம் பார்த்தா மணல் கடத்துற வீட்டை காசு வாங்குறானுங்க. நான் போய் அண்ணன் கிட்ட சொன்னேன், அண்ணன் சொல்லிட்டாரு எப்படி கட்சி நடத்துறது, இதெல்லாம் வாங்கினாதானே கட்சி நடத்த முடியும். அப்ப இயற்கையை காப்பாத்த போறேன்னு சொல்லிட்டு பணக்காரங்கிட்ட பெட்டி வாங்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறவங்களுடைய அரசியல் சாமானிய பொதுமக்கள் மன்றத்துல எடுபடாது. தலைவரும் அப்படிதான் பண்றாரு, தொண்டைங்களும் அப்படிதான் இருக்கிறாங்க. இரண்டாம் கட்ட காளியம்மாள் போன்ற தலைவர்களும் அதே போலதான் திரள் நிதியை திரட்டி காரை வாங்கிட்டு நாங்க அரசியல் பண்றோம் அப்படின்னு போறதா அது. ஏன் பிஜேபியும் நாம் தமிழரும் ஒரே இடத்துல நின்று இதுக்கு பயப்படணும்? ஏன்னா ரெண்டு பேரையும் மக்கள் புறக்கணிக்கிறாங்க, ரெண்டு பேரையும் மக்கள் வந்து தேவையில்லாத ஆணிடா அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த இடத்துல நின்றுதான் இந்த புலம்பல் ஒரு கட்டத்துல விகரசான வார்த்தைகளா வெளியே வந்து விழுகுது அப்படின்னு நான் பாக்குறேன். வாட்டரை வாங்கி வச்சுக்கிட்டு தான் எங்க அம்மா வந்து வேலைக்கு ஆளை கூப்பிடுறாங்க, கூலிக்கு ஆளை கூப்பிடுறாங்க அப்படின்னு கொச்சையா பேசுகிறாருன்னா இவருக்கு வரலாற்று அறிவு கிடையாது, அரசியல் அறிவு கிடையாது, பொருளாதார அறிவு கிடையாது. இவங்க அரசியலுக்கு தகுதியற்ற கும்பல். இல்ல நான் வேணா சீமானுடைய மகனுக்கு சீட்டு வாங்கி தரேன், சேர்த்து விடுவாரா? சீமானுடைய மகனுக்கு நான் சீட்டு வாங்கி தரேன், சேர்த்து விடுவாரான்னு நான் கேட்கிறேன். சீமான் எங்க படிச்சாரு? அமெரிக்கன் ஸ்கூல்ல படிச்சாரு. அந்த காக்கி டவுசரை போட்டுக்கிட்டு அந்த ஊர்ல ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற ஒரு பள்ளிக்கூடத்துல தானே படிச்சீங்க, அது அரசாங்க பள்ளிக்கூடம் தானே, அப்புறம் என்ன நீங்க பேசுறது? நம்ம அண்ணா சீமான ஒரு 2 நாளைக்கு பீகார் உத்தரப்பிரதேசம் பக்கம் அனுப்பி விடுங்களேன், 2 நாளைக்கு யாருமே தெரியக்கூடாது, போயிட்டு வரட்டும், அடி வாங்கிட்டு தான் வந்து நிப்பாரு. ஏன்னா அவன் யாரை பார்த்தாலும் அடிச்சுக்கிட்டு இருக்கான். தமிழ்நாடு அமைதி பூங்கான்னு நான் சொல்லலைங்க, உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. தமிழ்நாட்டுல நம்ம சேஃபா இருக்கோம், தமிழ்நாட்டுல நம்ம சுயமரியாதையோட வாழ்றோம், தமிழ்நாட்டுல நமக்கான எல்லாம் நம்ம கையில வந்து கிடைக்குது, அரசு நம்ம கூட துணைக்கு நிக்குது அப்படின்ற புரிதலோட தான் நம்ம அதை பார்க்கணும். நீங்க இது நேத்து நேரம் இல்லைங்க, ஒரு 100 ஆண்டு கால வரலாறு இருக்குங்க. நேரா ஸ்டாலின் எப்பவுமே நான் தான் வந்து எல்லாத்தையும் செஞ்சேன்னு சொன்னதே கிடையாது.
வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். இன்றைய நேர்காணலில் சமூக செயற்பாட்டாளர் பேராசிரியர் சுந்தரவல்லி அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
நடந்துட்டு இருக்கிற தேர்தல் பிரச்சாரங்கள் எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. பிரதமர் தொடங்கி தமிழக முதல்வர், எதிர்க்கட்சி தலைவர் எல்லாரும் பிரச்சார களத்துல இருக்காங்க. தொடர்ச்சியாக அவங்களுடைய சாதனைகளை கூறி மக்களிடையே வாக்குகளை பெற்று வராங்க. இன்னொரு பக்கம் அண்ணாமலை, நாம் தமிழர் கட்சி, அந்த கட்சி தலைவர்கள் அவங்களும் போய் மக்களிடையே சென்று இந்த ஆட்சிகளினுடைய கோர முகத்தை வந்து மக்களிடையே நாங்கள் அம்பலப்படுத்துறோம், இவர்கள் வேணாம் எங்களுக்கு வாக்கு செலுத்துங்கன்னு சொல்லி அவங்களும் பேசிட்டு வர்றது எல்லாத்தையும் எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த சூழல்ல நாம் தமிழர் கட்சியினுடைய நாடாளுமன்ற வேட்பாளர் காளியம்மாள் அவர்கள் பேசிய பேச்சு வந்து ஒரு சர்ச்சையாக போயிட்டு இருக்கு. மகளிர் உரிமை தொகை தொடர்பாக கொச்சையாக ஒரு வார்த்தையை பயன்படுத்தி அவங்க பேசியிருக்காங்க. 1000 ரூபாய்க்கு அந்த 1000 ரூபாய் காசை மீன் பண்ணி ஒரு தகாத வார்த்தைகளை அவங்க வந்து பேசியிருக்கிறது ஒரு சர்ச்சையாக பார்க்கப்பட்டு வருது. குறிப்பாக ஒரு பெண் அவங்களே வந்து மகளிர் உரிமை தொகையை கொச்சைப்படுத்தி பேசுறது இது அந்த கட்சியினுடைய வாடிக்கையாக இருக்கு. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர் பேசிய பேச்சு கூட வைரமுத்து அவர்கள் அவரே வந்து ஒரு கண்டன அறிக்கை மாதிரி ஒரு கவிதைலாம் கூட போட்டிருந்தார். மறைந்த தலைவர்களை வந்து கொச்சப்படுத்தி பேச வேணாம் அப்படின்ற மாதிரி ஒரு நாகரிகமற்ற முறையில தொடர்ச்சியான விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. இன்னைக்கு காளியம்மாள் அவர்கள் பேசியிருக்காங்க மகளிர் உரிமை தொடர்பாக. எப்படி பாக்குறீங்க நீங்க அதை?
இது ஒண்ணு புதுசு இல்லைங்க. அவங்க தொடர்ந்து பொதுவெளியில அரசியல் பேசுறதா நினைச்சுக்கிட்டு சாமானிய மக்களுக்கு எதிரான கருத்துக்களை விதைச்சிட்டே வர்றாங்க அப்படின்றது நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நீங்க தொடர்ந்து இந்த 1000 ரூபாய் அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. ஒரு சாமானிய பெண்களுக்கு, பல லட்சம் பெண்களுக்கு 1000 ரூபாய் போறது அப்படின்றது வீட்டில் அடுத்த ஸ்டெப்பை ஏத்தி விடுற மாதிரி. பொருளாதாரத்தை பகிர்ந்து கொடுப்பது, வளங்களை பகிர்ந்து கொடுப்பது, அதுதான் ஒரு அரசினுடைய நோக்கமா இருக்கணும். மொத்தமா கொண்டு போய் அதானி அம்பானி கையில கொடுக்கறது இல்ல அரசு. அரசின் வளங்களை சாமானிய மக்களுக்கும் பகிர்ந்தளிப்பதனுடைய ஒரு திட்டம் தான் இந்த 1000 ரூபாய் அப்படின்றது. நீங்க வெறும் 1000 ரூபாயா பாக்குறது மட்டும் இல்லைங்க, இந்த 1000 ரூபாய்க்கு பின்னாடி ஒரு பெரிய அரசியல் மாற்றம் வரும் என்கிற அச்சத்தில் தான் தொடர்ந்து இந்த குரூப் 1000 ரூபாயை கொச்சப்படுத்திட்டே இருக்கிறாங்க. குஷ்பு அக்கா பிச்சை காசுன்னு சொன்னாங்க, நிர்மலா சீதாராமன் அம்மா வந்து பிச்சை காசுன்னு சொன்னாங்க, சகோதரி காளியம்மாளும் இன்னைக்கு அதை ரொம்ப கேவலமா அடுத்த கட்டத்துக்கு நகர்த்திட்டு போயிருக்கிறாங்க.
இல்ல இப்போ குஷ்பு பேசுறது, நிர்மலா சீதாராமன் பேசுறது இதெல்லாம் நம்மளால புரிந்துக்க முடியுது. அவங்க வர்க்கம் எங்க இருந்து வராங்க, அவங்களுடைய வர்க்க பின்னணியை நம்மளால பார்க்க முடியுது. அவங்களுக்கு 1000 ரூபாய் ஒரு மேட்டரா இல்லாம இருக்கலாம். நிச்சயமாக அவங்களுக்கு 1000 ரூபான்றது ஒரு பொருட்டே இல்லாம இருக்கலாம். ஆனா காளியம்மாள் அவங்களுடைய பின்புலம், அவங்க வந்து ஒரு மீனவ சமுதாயத்துல இருந்து வரன்றத சொல்றாங்க, நாகை மாவட்டத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்றாங்க. அப்போ அந்த ஒரு எளிய பின்னணியில இருந்து வராங்க. அவங்களுக்கு வந்து இந்த 1000 ரூபாயோட அருமை தெரியல அப்படின்னும் போதுதான் இந்த இடத்துல ஒரு கேள்வி எழுது, எதனால இவங்க இப்படி பேசுறாங்க, இவங்களுக்கும் தெரியல அப்படின்னா இதன் பின்னாடி இருக்கக்கூடிய விஷயம் என்னன்றதுதான் இங்க கேள்வி. குஷ்பு நிர்மலா சீதாராமனுக்கு புரியலன்னா அதை நம்மளால புரிந்துக்க முடியுது, அவங்களுக்கு தேவையே கிடையாது. ஆனா காளியம்மாளும் பேசுற இடத்துல இருந்தா அந்த கேள்வியை நம்ம முன்வைக்கிறோம்.
இல்ல, வெறும் காளியம்மாவாக ஒரு மீனவ குடும்பத்துல பிறந்த ஒரு பெண்ணாக இருக்கிற வரையும் காளியம்மாளுக்கு அது பிரச்சனை தான், அது பிரச்சனை இல்லதான். 1000 ரூபாய் அப்படின்றது சாமானிய மக்களுக்கு பெரிய உழைப்பை கொடுக்கிற ஒரு பெரிய வாய்ப்புன்னு தான் நினைப்பாங்க. ஆனா இன்னைக்கு அவங்க சாதாரண காளியம்மா இல்லையே, திரள் நிதியை பயன்படுத்தி காரும் பங்களாவும் வச்சுக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கிற சகோதரியா மாறி இருக்கிறாங்களே. மிக சமீபத்துல அவங்க ஒரு புதிய சொகுசு கார் வாங்கினதெல்லாம் நாம சமூக வலைத்தளங்கள்ல பாக்குறோம். நாங்க எந்த வேலைக்கும் போக மாட்டோம், ஆனா சொகுசு கார்ல சுத்திட்டு இருப்போம் அப்படின்ற நாம் தமிழர் தம்பிகளுக்கு என்ன அரசியல் சித்தாந்த புரிதல் இருக்குன்னு அடிப்படை கேள்வி இருக்கு. ஒரு சித்தாந்தம் தான் ஒருத்தருடைய வார்த்தையை வாயிலிருந்து அரசியலா வார்த்தை வரும். என்னுடைய சித்தாந்தம் எனக்கு எளிய மக்கள் வர்க்க அரசியலை கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. அதனால இந்த 1000 ரூபாயை நான் ஒரு வளமா பாக்குறேன். ஆனால் காளியம்மாளினுடைய வர்க்க அரசியல் எப்படி இருக்கு, சித்தாந்த அரசியல் எப்படி இருக்குன்னா, திரள் நிதின்ற பேர்ல உழைக்கிறவன்ட்ட காசை திரட்டி அதன் மூலமா தனக்கான ஆதாயத்தை பெருக்கிக் கொள்வதுதான் அந்த கட்சியினுடைய நோக்கமாவே இருக்கு. தலைவரும் அப்படிதான் பண்றாரு, தொண்டைங்களும் அப்படிதான் இருக்கிறாங்க. இரண்டாம் கட்ட காளியம்மாள் போன்ற தலைவர்களும் அதே போலதான் திரள் நிதியை திரட்டி காரை வாங்கிட்டு நாங்க அரசியல் பண்றோம் அப்படின்னு போறதா அது. சோ அவங்களுக்கு உழைக்காம வருகிற காசு வருகிற போது அவர்கள் உழைக்கிறவர்களை குறித்தும், உழைக்கிறவர்களுடைய பசி குறித்தும், உழைக்கிறவர்களுடைய வலி குறித்தும் அந்த பின்புலம் அவங்களுக்கு தெரியாதுங்க. உழைக்காம காசு வரும்போது உழைக்கிறவனை பத்தி என்ன அக்கறை இருக்கு நமக்கு? அப்ப அந்த பின்புலம் தெரியாது. அப்ப 1000 ரூபாய் வந்து பிச்சை காசாவும் 1000 ரூபாய் வேற வழியில வர்ற காசாவும் தானே தெரியும். அந்த பார்வையத்தான் காளியம்மாள் இன்றைக்கு வெளிப்படுத்தியிருக்காங்க நான் புரிஞ்சுக்கிறேன். இவங்க இதை மட்டுமே சொல்லல, சீமான் கும்பல் சாமானியர்களை குறித்து தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க. திமுக அரசு ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையில மீண்டும் வந்தபோது பள்ளிக்கூடங்களில் இருக்கிற குழந்தைகளுக்கு நாப்கின் கொடுக்கிறோம் அப்படின்னு அரசு அதை கண்டினியூ பண்ணாங்க, திட்டத்தை தொடர்ந்தாங்க. அப்ப நாப்கின் கொடுக்கும் போது ரொம்ப மோசமாக மேடைகள்ல ரொம்ப கேவலமா பேசுனது இந்த நாம் தமிழர் கும்பல் தான். அப்போ ஒரு தம்பி பேசுறாப்புல மேடையில நின்னு, ஏன் முதலமைச்சர் ஸ்டாலின் அவங்க தங்கச்சி கனிமொழிக்கு இந்த பேடு வாங்கி கொடுப்பாரா, அப்ப பேடு வாங்கி கொடுக்க கூட வக்கற்றவர்களாக தமிழர்களை வச்சிருக்கிறாங்களா அப்படின்னு எல்லாம் கேட்டுட்டு இருந்தாரு. இப்ப நமக்கு என்னன்னா ரொம்ப சிம்பிளா எஜுகேஷன்ல 14% பெண்கள் இந்த மாதவிடாய் காலங்கள்ல அவங்களால பள்ளிக்கூடத்துக்கு ஒரு நிம்மதியா அசௌகரியம் இல்லாம வர முடியாதனால, டாய்லெட் ஃபெசிலிட்டி இல்லாதனால 14% பெண்கள் வந்து இடைநிறுத்தம் செய்கிறார்கள். அவங்க இடைநிறுத்தம் பண்ணிட்டு அவங்க பாட்டு படிக்காம போயிடுறாங்க. இதை கண்டுபிடிச்சு இதை ரெக்டிஃபை பண்ணணுன்றதுக்காக தான் இந்த திட்டத்தவே கொண்டு வந்திருக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற திராவிட அரசுகள். அப்ப அதை கொண்டு வந்து அதை மேல ஏத்தும் போது அடிப்படை அறிவு கூட இல்லாம இந்த கும்பல் ரொம்ப கேவலமா அதை வந்து போர்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தா. அப்ப அத இதெல்லாம் வச்சு நம்ம எதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எளியவர்களுக்கு பார்த்து பார்த்து இந்த அரசுகள் செய்கிற திட்டங்கள் எல்லாம் அவர்களுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகிறது. எளிய மக்கள்கிட்ட ஒட்ட முடியாம அவங்கள தனிமைப்படுத்துகிற ஒரு அரசியலை செய்து கொண்டு இருக்கிறது இந்த நலத்திட்டங்கள். எனவே அவங்க அச்சப்படுறாங்க, பயப்படுறாங்க. ஏன் பிஜேபியும் நாம் தமிழரும் ஒரே இடத்துல நின்று இதுக்கு பயப்படணும்? ஏன்னா ரெண்டு பேரையும் மக்கள் புறக்கணிக்கிறாங்க, ரெண்டு பேரையும் மக்கள் வந்து தேவையில்லாத ஆணிடா அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த இடத்துல நின்றுதான் இந்த புலம்பல் ஒரு கட்டத்துல விகரசான வார்த்தைகளா வெளியே வந்து விழுகுது அப்படின்னு நான் பாக்குறேன். அது மட்டும் இல்ல தோழர், 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் உங்களுக்கு நல்லா தெரியும், நம்ம நிறைய பேசிட்டோம் அது குறித்து கூட.
100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் எப்ப கொண்டு வந்தாங்க? காங்கிரஸ் அரசுக்கு இடதுசாரிகள், கம்யூனிஸ்டுகள் வெளியில இருந்து ஆதரவு தர்றாங்க. இந்த காவி கும்பல் உள்ள நுழைஞ்சா நாடு நாசமா போகுன்றதுக்காக வெளியில இருந்து ஆதரவு கொடுக்குறாங்க கம்யூனிஸ்டுகள். அப்ப வெளியில இருந்து ஆதரவு கொடுக்கும் போது எங்களுக்கு குறைந்தபட்சமான ஒரு செயல் திட்டம் வேணும், நாங்க கண்ணை மூடிட்டு உங்களை ஆதரிக்க முடியாது அப்படின்னு காங்கிரஸோட ஃபைட் பண்ணி பேசி உக்காந்து உருவாக்கப்பட்ட செயல் திட்டங்கள் ஏராளம். அதுல ஒண்ணுதான் 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம். கிராமப்புற பெண்களை பொருளாதாரத்தில் உயர்த்துவது அதனுடைய நோக்கம். அது இல்லாம இப்ப சமீபத்துல கொரோனா காலத்துல ஐநா சபை ஒரு அறிக்கை வெளியிட்டு இருக்கு. அந்த அறிக்கையில அந்த ஐநா சபை என்ன சொல்லி இருக்கிறாங்கன்னா, இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் இல்லை என்றால் பல கிராம குடும்பங்கள் தற்கொலை செய்திருப்பார்கள். இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் தான் அவர்களை பாதுகாத்தது என்று ஐநா சபை அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. அப்ப இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டமும் RTI சொல்றோம் இல்லையா, தகவல் பெறுகிற உரிமை சட்டம், இதெல்லாம் கம்யூனிஸ்டுகள் போராடி கொண்டு வந்த சட்டங்கள். இது இன்னும் விரிவுபடுத்த வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம். ஆனா இதெல்லாம் ஒடுக்கி ஏரியாவை குறைச்சு, சம்பளத்தை குறைச்சு, வேலை நாட்களை குறைச்சு இதை எப்படியாவது ஒழிச்சு கட்டணும்னு காவிகள் நினைக்கிறாங்க. ஆனா அந்த இடத்துல அண்ணன் ரொம்ப பொருத்தமா இருக்காரு. நாங்களும் உங்க கூட நிக்கிறோம், இந்த திட்டம் வேண்டாம், இந்த திட்டம் சும்மா திட்டம், இது வந்து பேன் பார்த்துட்டு இருக்கிறாங்க, தாய விளையாண்டுட்டு இருக்கிறாங்க, இந்த பெண்கள் கும்மி அடிச்சுட்டு கிடக்குறாங்க என்று பொய்யான தகவல்களை மேலும் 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 பேசி
மக்களை வந்து சோம்பேறி ஆக்குறாங்க, யாரும் வேலை செய்யறது இல்ல, நான் வேலைக்கு கூப்பிட்டா வர மாட்டாங்க, எங்க அம்மா குவார்டர் வாங்கி வச்சுட்டு ஒரு காசு பிளஸ் குவார்டரும் கொடுத்தாதான் வேலைக்கு வரேன்னு பிரச்சனை பண்றாங்க, என்னோட நிலத்துல வந்து விவசாயம் பண்றதுக்கு ஆள் இல்லைன்றது அண்ணனுடைய குமுறலாக இருந்தது.
நீங்க 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் முழுக்க முழுக்க பெண்கள் பங்கெடுக்கிற திட்டமா இருக்கு. இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல 3 மாநிலங்களுக்கான மிகப்பெரிய ஏரியை வட இந்தியால வெட்டி இருக்கிறாங்க பெண்கள். ஆண்களும் சேர்த்து செய்யலாம், ஆனா ஆண்கள் வந்து பெண்களுக்கு சமமான கூலி கிடைக்குதுன்றதுக்காக மாட்டேன்றாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? இதுல சமகூலி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை உருவாக்கி இருக்கிறது அரசு. இந்த திட்டத்துல பெரும்பான்மை பெண்கள் கலந்துக்கிறதுனால அவங்களுக்கு பொருளாதார தன்னிறைவு உருவாக்கி கொடுக்கிறது. இந்த திட்டத்தை வச்சுதான் குவாட்டரை வாங்கி வச்சுக்கிட்டு தான் எங்க அம்மா வந்து வேலைக்கு ஆளை கூப்பிடுறாங்க, கூலிக்கு ஆளை கூப்பிடுறாங்க அப்படின்னு கொச்சையா பேசுகிறாருன்னா இவருக்கு வரலாற்று அறிவு கிடையாது, அரசியல் அறிவு கிடையாது, பொருளாதார அறிவு கிடையாது. இவங்க அரசியலுக்கு தகுதியற்ற கும்பல். எப்படி காவிகள் அரசியலுக்கு தகுதியற்றவர்களோ அதை போல நாம் தமிழர் கும்பலும் தகுதியற்றவர்கள் அரசியலுக்கு. சாமானியருடைய வழியெல்லாம் இவங்களுக்கு வேடிக்கையாக விளையாட்டாக தெரியுது அப்படின்றதான் இந்த சாமானியர்களுக்கான திட்டமிடல், பெண்களுக்கான திட்டமிடல் எல்லாம் ரொம்ப கொச்சப்படுத்துறாங்க. நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன் தோழர், 1000 ரூபாய் கொடுத்தா என்ன மாறிடும்? இந்த கேள்வி எல்லாரும் கேட்கிற கேள்வி தானே. பஸ் போக்குவரத்து இலவசமா இருக்கா? இப்போ எத்தனை கிலோமீட்டர்னாலும் போய் பெண்கள் வேலையை பார்க்கலாம், பெண்கள் பொருளாதாரத்தை ஈட்ட முடியும். ஒரு 100 ரூபாய் 200 ரூபாய் செலவழிச்சு ஒரு இடத்துக்கு போய் 10,000 ரூபாய் வாங்குனாங்கன்னா அவங்களுக்கு பஸ்ஸுக்கே 2000 போயிரும், 3000 போயிரும்.
இப்ப அவங்க ஒத்த ரூபா செலவழிக்காம எவ்வளவு தூரம் போகலாம். அப்ப அவங்க வாங்குற ஒரு 10,000 15,000, ஒரு ரெண்டு இடத்துல வேலை பார்த்தாங்கன்னா ஒரு 20,000, அந்த பணம் அப்படியே அவங்களுக்கு வந்து சேரும். இந்த பஸ்ஸுக்கு கொடுக்கக்கூடிய 1000மோ 2000மோ அவங்களுக்கு மிச்சமாகும். 47 லட்சத்துக்கு மேல பெண்கள் தங்களுடைய பொருளாதாரத்துல ஸ்டேபிள் ஆகிறதுக்கு இது உதவி இருக்கிறது என்று கள ஆய்வு சொல்லுது. புரியுதுங்களா? இது ஒரு பக்கம். இந்த 1000 ரூபாய் இருக்கட்டும், நான் குறைஞ்சபட்சம் 1000 ரூபான்னு கூட வச்சுக்கிறேங்க பஸ் போக்குவரத்துல. அந்த 1000 ரூபாய் இவங்களுக்கு கொடுக்கிற உரிமை தொகை 1000 ரூபாய் பிளஸ் அந்த குழந்தைங்களுக்கு, ஆம்பளை குழந்தை பொம்பளை குழந்தை யாராலும் அரசு பள்ளிக்கூடத்துல படிக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் வெளியே போனாங்கன்னா மேற்படிப்பு போனாங்கன்னா 1000 1000 ரூபாய் மாசம் மாசம் கொடுக்குறாங்க. அது ஒரு வீட்டுல ஒரு ஆம்பளை பிள்ளையோ பொம்பளை பிள்ளையோ 2 பேர் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 1000 ரூபாய் கிடைச்சிரும். அது ஒரு 2000. நீங்க யோசிச்சு பாருங்க, கல்விக்காக பெருந்தொகை செலவழிக்கிறத தடுத்திருக்கு அரசு. நீங்க போக்குவரத்துக்காக கொஞ்சம் கொஞ்சமா சில்லறையா செலவழிச்சாலும் ஒரு வருஷத்துக்கு குறைஞ்சபட்சம் 12,000 15,000 ரூபாய் நம்ம செலவழிக்க வேண்டியிருக்கும். அதை தடுத்து நிறுத்தியிருக்கு. ஒரு ஆண்டுக்கு 12,000 ரூபாய் சொலையா கையில கொடுத்திருக்கிறாங்க. இதோட மட்டும் இல்லாம ரேஷன்ல சிறுதானியங்கள் உட்பட தேங்காய் உட்பட சிறுதானியங்கள் போடுறதுக்கு உத்தரவு இருக்கு. தேங்காய் எண்ணெய் கொடுக்கறதுக்கான வேலையை கூட்டுறவு சங்கங்கள் மூலமாக ஏற்பாடு செஞ்சுட்டாரு முதலமைச்சர். இப்போ நீங்க தானியங்கள் எல்லாமே குறைஞ்ச ரேட்டு கிடைக்குதுன்னா அந்த உணவுப் பொருள்களோட இந்த பணத்தை நீங்க எடுத்தீங்கன்னா ஒருத்தன் உழைச்சு உழைச்சு ஒரு வருஷத்துக்கு ஒரு 50,000 வீணா செலவழிக்கிறத இந்த 50,000 சேர்த்துக்கிற மாதிரியான ஒரு சூழல் இருக்கு. இப்போ ஒரு குடும்பத்துக்கு ஒரு 50,000 அவங்க சேர்க்க முடியும்னா முதல் படியில நிக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். நாளைக்கு அடுத்த இடஒதுக்கீட்டுல அந்த குழந்தைங்க படிச்சு முடிச்சாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பை கொடுத்தோம்னா, ஏற்கனவே தமிழ்நாடு அரசு அதையும் செஞ்சிருக்கிறாங்க. என்ன சொல்லி இருக்கிறாங்க தமிழ்நாடு அரசு? தமிழ்நாட்டுல இருக்கிற குழந்தைங்களுக்கு முதல்ல வேலை வாய்ப்புல முன்னுரிமை கொடுங்க நம்ம கொடுத்திருக்கோம். அதுல கையெழுத்து போடாம வச்சிருக்கு இந்த காவி கும்பல். அது நமக்கு சாத்தியப்பட்டுச்சுன்னா நம்ம குழந்தைங்க வேலைக்கு போவாங்க, அவங்க கால்ல நிப்பாங்க, அடுத்த தலைமுறை தன்னுடைய வாழ்க்கை சூழலை மாற்றிக்கொள்ளும். நீங்க வெறும் 1000 ரூபான்னு பாக்குறவனுக்கு இது 1000 ரூபாயா தெரியும். இது அரசியலா சித்தாந்தமா ஒரு தெளிவான பொருளாதார நிலையா பாக்குறவனுக்கு தான் இந்த அரசியல் புரியும். இதுக்கெல்லாம் மூளை வேணுங்க. நாம் தமிழர் கட்சி ஆட்கள்கிட்ட மூளை இருக்கான்னு போய் கேட்டுட்டு இருக்க முடியுமா? அவங்க பேசிட்டே இருப்பாங்க, நம்ம அடிச்சு ஓரம் கட்டிட்டு போயிட்டே இருக்கணும்.
அரசுன்றது எனக்கானது, எனக்கான வேலையை செய்யணும், எனக்கு ஒரு வெல்ஃபேர் ஸ்டேட்டா கவர்மெண்ட் இருக்கணும், எனக்கான வேலை வாய்ப்பை கொடுக்கறது, கல்வியை கொடுக்கறது அரசினுடைய வேலை அப்படின்றதை புரிந்துக்காம மக்களுக்கு அரசு செய்யறது அப்படின்றது ஒரு பிச்சை போடுறது, மக்களுக்கு அரசு செய்யறது அப்படின்றது நீ ஏன் மக்கள்கிட்ட, நீ ஏன் அரசை நம்பி நின்றுட்டு இருக்க அப்படின்னு மக்களை கொச்சப்படுத்துறது இருக்குல்ல. இப்ப நான் போய் ஒரு உரிமை தொகை வாங்குறேன் அப்படின்னா என்ன கில்ட்டி ஆக்குறது, நான் வாங்கக்கூடிய அந்த நபரை வந்து குற்ற உணர்ச்சிக்கு உள்ளாக்குறது, நீ தகுதியற்ற ஒரு நபர்னு இந்த இமேஜை தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி மக்களிடையே பிரச்சாரம் செஞ்சுட்டே வராங்க. இது மக்களிடையே ஈடுபடுமா, அவங்களுக்கு வாக்குகளாக கன்வெர்ட் ஆகிறதா இருக்கும். இது ஒரு யங் ஓட்டர்ஸ்ட ஒரு இம்பாக்டை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அவர்களே குற்ற உணர்ச்சிக்கு உள்ளாக்கி அரசுன்றது வேற ஏதோ ஒண்ணு அப்படின்ற இந்த இமேஜை கட்டமைக்கிறது எப்படி புரிஞ்சுக்கலாம்?
முதல்ல நாம் தமிழர் கட்சிக்குள்ள இருக்கிற தம்பிங்க நேத்து கூட 3 பேர் வெளியே போயிட்டாங்க, மாவட்ட பொறுப்புல இருக்கிறவன். உன் கூட ஒரு 10 பேரை தொடர்ந்து ஒரு 10 வருஷம் தக்க வச்சுக்கவே வக்கு கிடையாது இந்த கும்பலுக்கு. ஏன்னா அவ்வளவுதான் அரசியல் தெளிவு இருக்கிற கும்பல். இவங்க வந்து சாமானிய மக்கள்கிட்ட இருந்து அரசுகிட்ட இருந்து பெறுகிற உதவியை ரொம்ப கொச்சப்படுத்துறதுன்றது அவங்கள கில்ட்டியா ஃபீல் பண்ண வைக்கிறது மட்டும் இல்ல, அரசாங்கத்தை தப்பா போர்ட்ரேட் பண்றது மட்டும் இல்ல, தனக்கு கிடைக்க போகிற வாக்குகளை எல்லாம் அரசு தன் பக்கம் இழுக்கிறதே, அரசு ஒரு நம்பிக்கையை சம்பாதிக்கிறதே, அரசு ஒரு பெரிய திட்டமோடு இறங்குச்சுன்னா காலகாலத்துக்கு நம்ம இப்படி கதறிக்கிட்டே திரியணுமே, மைக்கு வச்சுக்கிட்டு கத்திக்கிட்டே திரியணுமே, ஒரு ஓட்டு வாங்கி ஜெயிக்க முடியாம இருக்கே, 10 வருஷம் கத்தியும் ஒத்த இடத்துல கூட நம்ம ஜெயிக்கலையே, ஒரு வார்டு மெம்பரா ஜெயிக்க கூட வக்கலையே, இந்த சூழ்நிலைக்கு மேலும் தள்ளுறாங்களே நம்மள அப்படின்ற கதறல் தான் நான் இதுல பாக்குறேன். இதுல உண்மையான அரசியலா நான் பாக்குறது என்னன்னா, 5 ஓட்டு கூட தேராது சீமானுக்கு. சீமானை பற்றி நல்லா தெரியும். சீமானுடைய தம்பிகள் வெளியே வந்து சொன்ன வீடியோஸ் எல்லாம் நிறைய பரவி கிடக்கு. அதுல சில தம்பிகள் சொன்னாங்க, மலையை உடைச்சு மலையை சேதப்படுத்துறவங்கிட்ட பெட்டி வாங்கிக்கிட்டாங்க. அதை நான் போய் அண்ணன் கிட்ட சொன்னதுக்கு அண்ணன் சொன்னாரு, வேற எப்படா கட்சி நடத்துறதுன்னாரு. இவர் தான் இயற்கையை பாதுகாக்கிறவர். இன்னொரு பக்கம் பார்த்தா மணல் கடத்துறவங்கிட்ட காசு வாங்குறானுங்க. நான் போய் அண்ணன் கிட்ட சொன்னேன், அண்ணன் சொல்லிட்டாரு எப்படா கட்சி நடத்துறது, இதெல்லாம் வாங்கினாதான்டா கட்சி நடத்த முடியும். அப்ப இயற்கையை காப்பாத்த போறேன்னு சொல்லிட்டு பணக்காரங்கிட்ட பெட்டி வாங்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறவங்களுடைய அரசியல் சாமானிய பொதுமக்கள் மன்றத்துல எடுபடாது. அரசினுடைய தொலைநோக்கு திட்டங்கள் மக்கள்கிட்ட பயங்கரமா போய் சேர்ந்துட்டு இருக்கு. காலை உணவு திட்டத்தை கனடாக்காரங்க பார்த்து நாங்களும் இனிமேல் எங்க பிள்ளைகளுக்கு சோறு போடுவோம், காலை உணவு கொடுப்போம் அப்படின்னு உலக அளவுல இந்த திட்டத்தை பார்க்கிற பார்வை என்பது மிகப்பெரிய சமூக நீதி பார்வையா மாத்தி இருக்கு அப்படின்றதான் பார்க்கணும். தமிழ்நாட்டை பார்த்து இந்தியாவின் பல மாநிலங்கள் காலை உணவு திட்டத்தை, மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்துறதுக்கான பல முன்னோடி வேலைகளை இறங்கி இருக்கிறாங்க. புரியுதுங்களா? இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, ஓசி இல்ல, இந்த ஃப்ரீயா கொடுக்கறது எல்லாம் ஓசி இல்ல. முதல்ல மருத்துவத்தை நம்ம இலவசமா கொடுத்திருக்கோம்.
திரும்ப திரும்ப சொல்ற முக்கியமான விஷயம், நீங்க மருத்துவத்தை இலவசமா கொடுத்தா என்ன, கல்வியை இலவசமா கொடுத்தா என்ன, இங்க எல்லாமே அரசு பள்ளிகள்ன்ற ஒண்ணு இல்லவே இல்லை, அரசு மருத்துவமனைன்னு ஒண்ணு இல்லவே இல்லைன்ற இமேஜ் தான் தொடர்ச்சியா கட்டமைச்சிட்டே இருக்காங்க. இங்க அப்படி எதுவுமே இலவசமா கிடையாது அப்படின்னு.
தமிழ்நாட்டுல எங்கங்க அரசு பள்ளி இருக்குங்க?
சீமானுடைய கட்சிக்காரர்கள் தமிழ் படிக்காம இருக்கிறதுக்கு, அவங்க வீட்டுல இருக்க பசங்க தமிழ் படிக்காம இருக்கிறதுக்குமே அவர் வந்து திராவிட கட்சியில இருந்து குறை சொல்றாரு, இவங்க தான் காரணம் படிக்கலன்றதுக்கு நான் வெக்கப்படுறேன், ஏன்னா பக்கத்துல ஸ்கூலே இல்லைன்ட்டாரு, ஒரே போடா போட்டுட்டாரு.
இல்ல, நான் வேணா சீமானுடைய மகனுக்கு சீட்டு வாங்கி தரேன், சேர்த்து விடுவாரா? சீமானுடைய மகனுக்கு நான் சீட்டு வாங்கி தரேன், சேர்த்து விடுவாரான்னு நான் கேக்குறேன். ரொம்ப சிம்பிளுங்க.
நாங்க தகுதி கருதி தான் படிக்க வைப்போம், அரசு பள்ளிக்கூடத்துல படிக்க வைக்க மாட்டோம். நாங்க கொரோனா பீரியடுக்கு அப்புறம் அரசு பள்ளிகள்ல சேர்க்கை எண்ணிக்கை அதிகமாயிருக்கு, பல லட்சம் குழந்தைகள் சேர்ந்திருக்கிறாங்க. இன்னொரு விஷயம், சென்னையில இருக்கிற கார்பரேஷன் பள்ளிக்கூடத்துல சீட்டு வாங்க வரிசையை நீங்க பாத்திருக்கீங்களா? இந்த ஜூன் மாசம் பாப்பீங்க பாருங்க. போன ஜூன் மாசம் நான் பார்த்தேன், அது நிக்கிது திருப்பதிக்கு போற பக்தாள்கள் கூட்டம் மாதிரி வரிசையில எங்கேயோ நிக்குது. என்னன்னு கேட்டா சீட்டு கிடைக்காததுக்காக காத்திருந்து அரசு பள்ளிக்கூடத்துல சேர்த்துட்டு இருக்காங்க. அரசு பள்ளிக்கூடம் தனியார் பள்ளிக்கூடோட போட்டி போட்டு 100% ரிசல்ட்ட காட்டிக்கிட்டு இருக்கு. இந்த முறை நீட்டு தேர்வுக்கு அறிவு வேணும், நீட்டு தேர்வுக்கு பயங்கரமா இது வேணும்னானுங்க. ஹே, எங்க கிட்ட காசு இல்ல, நான் ட்ரைனிங் போக முடியாது, ஒருவேளை நான் என் பிள்ளைய ட்ரைனிங் போனாங்கன்னு வச்சுக்க, உங்களை எல்லாம் நொட்டாங்கையில தட்டிட்டு மேல போயிட்டே இருப்பாங்க. ஒரு அரசு பையனு, ஒரு அரசு பள்ளிக்கூட பையன் வாய்ப்பு கிடைக்குது, ட்ரைனிங் போறதுக்கு உதவுறாங்க, அவன் நீட்ல முதல் ஆளா வர்றான் இந்தியாவிலேயே. இங்க எல்லா செட்டப்பும் ரொம்ப தெளிவா இருக்கு, எஜுகேஷன் ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க வடக்க 35 கிலோமீட்டருக்கு ஒரு பள்ளிக்கூடத்தை நீங்க பார்க்க முடியாது. எங்களுடைய ஃப்ரெண்டு ஒரு தோழரு போயிருக்கிறாங்க, அந்த பொண்ணு இந்தியா முழுசும் எஜுகேஷன் குறித்து ரிசர்ச் பண்றதுக்காக போறாங்க. போய் பார்த்தீங்கன்னா 35 கிலோமீட்டருக்கு ஒரு பள்ளிக்கூடம் இல்ல, தமிழ்நாட்டுல 3 கிலோமீட்டருக்கு ஒரு பள்ளிக்கூடம் இருக்கு. நீங்க இன்னொன்னு ஞாபகம் வைங்க, ஒவ்வொரு நகரத்திலையும் அந்த மாவட்டத்தினுடைய தலைநகர்ல பெரிய ஆஸ்பத்திரின்னு ஒண்ணு இருக்கும், மிகப்பெரிய ஆஸ்பத்திரி இருக்கு. அதோட ஒவ்வொரு சின்ன சின்ன நகரங்கள்லயும் ஹாஸ்பிட்டல் இருக்கு, ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இருக்கு. இதுமே இல்லைன்றவங்களுக்கு செவிலியர்கள் கையில மருந்து எடுத்துக்கிட்டு வீடு தேடி போறாங்க. இப்ப இல்லம் தேடி கல்வி மட்டும் இல்ல, இல்லம் தேடி மருத்துவத்தை கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் மருத்துவ லிஸ்ட்ல வராதா? டாக்டர் கலைஞர் அவருடைய காலத்துல மருத்துவ கட்டமைப்பு இன்னும் வீரியமாக்கணும், கியூபா மாதிரி இந்தியாவுல தமிழ்நாடு நிக்கணும், சாமானிய குழந்தைங்க மருத்துவம் படிக்கணும்ன்றதுக்காக ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லயும் ஒரு மருத்துவ கல்லூரியை உருவாக்குனாரு. இந்த கும்பல்லாம் பேசலாமா? கேடுகட்ட கும்பல் பேசலாமா? நான் இன்னொன்னு கூட கேக்குறேங்க, சீமான் எங்க படிச்சாரு? அமெரிக்கன் ஸ்கூல்ல படிச்சாரு. அந்த காக்கி டவுசரை போட்டுக்கிட்டு அந்த ஊர்ல ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற ஒரு பள்ளிக்கூடத்துல தானே படிச்சீங்க, அது அரசாங்க பள்ளிக்கூடம் தானே. அப்புறம் என்ன நீங்க பேசுறது? அரசு உதவி பெறும் பள்ளிக்கூடமும் அரசு காசுல தான் நீ ஓடுது, ஞாபகம் வச்சுக்கணும். நீங்க பல கிறிஸ்தவ பள்ளிக்கூடங்கள் இருக்கும், அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கறதே அரசு தான். அப்ப அரசு உதவி பெறுகிற பள்ளிக்கூடமும் அரசு பள்ளிக்கூடம் தான், அவங்களுக்கு சேர்த்துதான் காலை உணவு திட்டத்தை நம்முடைய அரசு அறிவிச்சிருக்கு. அப்ப யாரையும் விட்டுறல. அப்ப கல்விக்காக, கல்வியில வந்து சேர்க்கணுன்றக்காக என்னென்ன வாய்ப்பு இருக்கோ அதையெல்லாம் அரசு பயன்படுத்துது. எப்படி ஐயா கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் பள்ளிக்கூடத்துக்கு வர வைக்கிறதுக்காக மத்திய உணவு போட்டாரு. மத்திய உணவு போட்ட ஒரே வருஷத்துல 25 லட்சம் குழந்தைகள் வந்து பள்ளிக்கூடத்துல சேர்ந்தாங்க அந்த காலகட்டத்துல. இதே மாதிரிதான் இன்னைக்கு காலை உணவு மதிய உணவு பல லட்சம் குழந்தைகள் பள்ளிக்கூடத்துல சேர்த்திருக்காங்க. சோ பள்ளிக்கூடத்துல கல்வி இலவசம், உணவு இலவசம், நோட்டு புத்தகங்கள் இலவசம், கம்ப்யூட்டர் இலவசம், சைக்கிள் இலவசம், இதையெல்லாம் விலை இல்லாம என் பிள்ளைகளுக்கு கொடுக்கணும், என் பிள்ளை நல்லா படிக்கணும். இல்லையா ட்ரைனிங் கொடுக்கணுமா? நான் அதையும் ஒரு பக்கம் கொடுக்குறேன். ஒரு பக்கம் நீட்டுக்கு நான் போராடுவேன், இன்னொரு பக்கம் என் பிள்ளைங்க போட்டி தேர்வுக்கு போறதுக்கான வாய்ப்பையும் உருவாக்கி ட்ரைனிங் கொடுப்பேன். அது ஒரு பக்கம் நடக்குதா? இன்னொரு பக்கம் மருத்துவம் இன்னும் ஸ்பெஷலா என்னென்ன கொண்டு வர முடியும்? ஒவ்வொரு மருத்துவமனைகளிலும் குடிநோயாளிகளுக்கான தனியான மருத்துவ பிரிவு உண்டாயிருக்கு. நீங்க 500 கடையை மூடி எந்தெந்த இடத்துல மூடிட்டாங்கன்னு லிஸ்ட் வெளியிட்டாச்சு, ஆன்லைன்ல இருக்கு, போய் பாத்துக்கலாம். இன்னொரு பக்கம் குடிநோயாளிகளை காப்பாத்துறதுக்கான மருத்துவத்தையே ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நீங்க சாதாரணமா கடந்து போக முடியாது. சுகாதாரத்துக்கு இன்னைக்கு எவ்வளவு வேலை செய்யணும். நீங்க ரோட்ல ஒரு குப்பை பார்க்க முடியாது சென்னைக்குள்ள. நடுராத்திரி 2 மணிக்கு நம்ம அக்கா தங்கச்சி உட்காந்து கூட்டிட்டு இருக்கு, சுத்தப்படுத்திட்டு இருக்கிறாங்க. சுகாதாரத்தை சரி பண்றதுக்கான முயற்சிகளை மேலும் மேலும் பாக்குறாங்க. வெளிநாட்டுல போய் இந்த குப்பைகள் தான் பெரிய பிரச்சனையா வரப்போகுதுன்னு தெரியும். இந்த குப்பைகளை அப்புறப்படுத்துறதுக்கான நவீன தொழில்நுட்பத்தை சென்னை மாநகராட்சி போய் கத்துக்கிட்டு வந்தாங்க. அப்போ கண்ணை மூடிக்கிட்டு இந்த அரசியலை வெளியே தெரியாம ஆக்கி நான் வந்து வாய்க்கு வந்ததை பேசுவேன்றதுக்காக அரைவேக்காட்டு சில்லறைத்தனமான ஒரு அரசியலை சீமான் செய்யறாரு. அதை அவங்க தங்கச்சிகளும் தம்பிகளும் பின்பற்றாங்க. இதுதான் நம்ம பார்க்க முடியும். ஆனால் தமிழ்நாட்டுல கல்வி இலவசம், மருத்துவ இலவசம், பொது சுகாதாரம் இலவசமா இருக்கு. இதோட சேர்த்து அடுத்த கட்டத்துக்கு பிள்ளைகளை நகர்த்துறதுக்கான எல்லா அரசியல் நடவடிக்கைகளும் தெளிவாக சமூக நோக்க பார்வையில, அதுவும் கூட இன்னும் பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு இன்னும் எப்படி வரணும்ன்ற நோக்கத்தோட இந்த திட்டங்கள் நிறைவேறிருக்கு. இதை பார்த்து பயந்து போயிட்டாரு நம்ம அண்ணன் சீமான். ஏற்கனவே ஓட்டு போட மாட்டாங்க, இப்ப இவ்வளவும் செஞ்சா நான் எப்படியா ஓட்டு போடுவேன் அப்படின்னு சாமானிய மக்களை திசை திருப்புற நோக்கத்தோட அவர் பேசுறாரு. அதெல்லாம் தமிழ்நாட்டுல எடுபடாது.
இல்ல இல்ல,
கோடி மீடியாக்களே தமிழ்நாட்டுல 39 சீட்டும் இந்தியா கூட்டணி தான் வரும். பிஜேபிக்கும் மற்ற கட்சிகளும் அட்ரஸ் இல்லாம போகும். கோடி மீடியாங்க உங்களுக்கு தெரியும், இந்தியா டுடேயா இருக்கட்டும், சி ஓட்டர்ஸா இருக்கட்டும், எல்லாமே மோடிக்கு கைகட்டி நிக்கிற பத்திரிகைகளும் அமைப்புகளும். இவங்களே என்ன சொல்றாங்க, தமிழ்நாட்டுல இந்தியா கூட்டணிக்கு எதிரிகளே இல்லை என்று சொல்றாங்கன்னா மக்கள்கிட்ட போய் திட்டங்கள் சேர்ந்திருக்குன்னு அர்த்தம்.
தொடர்ச்சியாக அவங்க தெரிவிக்கிற முக்கியமான விஷயம்ன்றது மக்களை வந்து கையேந்த வச்சுட்டாங்க, நீங்க எதுக்கு இந்த காசை கொடுக்குறீங்க, இன்னும் எம்பவர் பண்ணுங்கன்னு சொல்லி. இதற்கு முன்னாடி தமிழ்நாட்டுல தமிழக மக்கள் எல்லாரும் ரொம்ப செல்வ செழிப்போட ரொம்ப ஒரு RSS வந்து ஒரு வரலாறை கட்டமைப்பாங்களே, நம்ம வந்து ரொம்ப ஒரு சொர்க்க பூமியாக இந்த பாரதம் இருந்தது, வெள்ளையர்கள் வந்து ஆட்சி புரிந்து நம்மளை வந்து மோசமாக்கிட்டாங்க, நமக்குள்ள சண்டை உருவாக்கிட்டாங்கன்ற மாதிரி தமிழ்நாடு வந்து ஒரு சொர்க்க பூமியாக இருந்தது, எல்லாருக்கும் எல்லாமே ரொம்ப செல்வ செழிப்போட நம்ம இருந்தோம். இந்த ஆட்சியில் வந்து எல்லாத்தையும் புடுங்கிட்டு இன்னைக்கு நம்ம எல்லாத்தையும் உறிஞ்சிட்டு திரும்ப நமக்கே பிச்சை போடுறாங்கன்ற லெவல்ல தான் அவங்களுடைய பிரச்சாரம் இருக்கு. இந்த பிரச்சார யுக்தியை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்? நீங்க இந்த நிலைமைக்கு மக்களை தள்ளிட்டீங்க அப்படின்றதான் மீண்டும் மீண்டும் அவங்க சொல்லிட்டே இருக்காங்க. தமிழ்நாட்டினுடைய ஒரு 100 ஆண்டு கால வரலாறு எடுத்து பார்த்தாலே மக்கள் என்ன நிலைமையில இருந்தாங்க, இன்னைக்கு என்ன வாகியிருக்காங்க நம்மளால பார்க்க முடியும். ஆனா அவர்கள் அப்படியே அதுக்கு ஆப்போசிட்டான ஒரு நரேட்டிவ் தொடர்ச்சியாக கட்டமைச்சிட்டே இருக்காங்க. அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
நம்ம அண்ணா சீமான ஒரு 2 நாளைக்கு பீகார் உத்தரப்பிரதேசம் பக்கம் அனுப்பி விடுங்களேன். 2 நாளைக்கு யாருமே தெரியக்கூடாது, போயிட்டு வரட்டும், அடி வாங்கிட்டு தான் வந்து நிப்பாரு. ஏன்னா அவன் யாரை பார்த்தாலும் அடிச்சுக்கிட்டு இருக்கான். தமிழ்நாடு அமைதி பூங்கான்னு நான் சொல்லலைங்க, உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. தமிழ்நாடு அமைதியான ஊருங்க, பெண்களுக்கு பாதுகாப்பான வேலைக்கு செல்லும் நகரங்கள் குறித்து ஒரு பட்டியல் தயார் பண்றாங்க அரசு. அதுல 2 நகரங்கள் தமிழ்நாட்டுலதான், வேற எந்த மாநிலத்துக்கும் ஒரு ஒரு நகரம் சொன்னாங்க. கேரளால கூட கொச்சி மட்டும் தான் சொன்னாங்க. ஆனா தமிழ்நாட்டுலதான் கோவையையும் சென்னையும் சொன்னாங்க. அப்ப பாதுகாப்பான அமைதியான நகரமாக இருப்பது, மாநிலமாக இருப்பது தமிழ்நாடுன்றது அடிப்படை உண்மை. இவங்களுக்கு புரியாதது நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு. நீங்க ஒரு நூற்றாண்டு கால வரலாறு படிக்கும் போது அப்பாடா, என் பையன் பிடல் காஸ்ட்ரோங்க அடிக்கடி என்ன சொல்லுவானா, அம்மா நம்ம தமிழ்நாட்டுல இருக்கோம்மா, அப்பாடா இப்படி முட்டாள்களா இருக்கானுங்களேம்மா, அம்மாடா அம்மா நம்ம தமிழ்நாட்டுல இருக்கோமான்னு சொல்லுவான். அந்த வார்த்தைக்கு பின்னாடி இருக்க அரசியல் என்ன தெரியுங்களா? தமிழ்நாட்டுல நம்ம சேஃபா இருக்கோம், தமிழ்நாட்டுல நம்ம சுயமரியாதையோட வாழ்றோம், தமிழ்நாட்டுல நமக்கான எல்லாம் நம்ம கையில வந்து கிடைக்குது, அரசு நம்ம கூட துணைக்கு நிக்குது அப்படின்ற புரிதலோட தான் நம்ம அதை பார்க்கணும். நீங்க இது நேத்து நேரம் இல்லைங்க, ஒரு நூறாண்டு கால வரலாறு இருக்குங்க. நேரா ஸ்டாலின் எப்பவுமே நான் தான் வந்து எல்லாத்தையும் செஞ்சேன்னு சொன்னதே கிடையாது. அவர்கிட்ட எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? கேரளால மனோரமா பத்திரிகை ஆண்டு விழா கூப்பிட்டுருக்காங்க. அங்க போய் நின்னு அவர் சொன்னாரு, நான் திட்டமில்ல ஏதாவது தப்பு பண்ணிட்டேன்னா, அதை நிறைவேற்றல ஏதாவது தவறு நடந்துச்சுன்னா உடனே கம்யூனிஸ்டுகள் வந்து என்கிட்ட நிப்பாங்க, உடனே அறிக்கை விட்டுருப்பாங்க, உடனே நான் ஆர்ப்பாட்டம் பண்றேன்னு வாங்க, என்கிட்ட வந்து சொன்ன உடனே நான் திருத்திப்பேன்னு சொன்னார். ஒரு முதலமைச்சர் என்னுடைய கூட்டணி கட்சிகள் என்னிடம் ஒரு விஷயத்தை கொண்டு வந்து கொடுத்தா நான் திருத்திப்பேன்னு சொல்ற முதலமைச்சர் இந்தியாவிலே நம்ம முதலமைச்சருங்க. ஒண்ணு, நூறாண்டு வரலாறு சொன்னேன்ல, 1920ல இந்தியால யாருக்குமே வாக்குரிமை கிடையாது. அது 35 தான். இந்தியால யாருக்குமே வாக்குரிமை கிடையாது. ஆனா தமிழ்நாட்டுல நீதி கட்சி ஆட்சியில இருந்ததுனால தமிழ்நாட்டு பெண்களுக்கு அடிக்கோட்டிட்டு சொல்றேன், 1920லயே பெண்களுக்கான வாக்குரிமையை முத முதல்ல இந்தியாவுல கொடுத்தது நம்முடைய திராவிட அரசு. ஒண்ணு. ரெண்டாவது ஒண்ணு சொல்றேங்க, அன்னைக்கு சிங்காரவேலர் அவர் தான் தென்னிந்தியாவின் முதல் கம்யூனிஸ்ட். செங்கொடியை ஏத்தி நின்று முத முதல்ல கம்யூனிசத்தை தமிழ்நாட்டுல தென்னிந்தியாவுல நட்டு வைத்த ஒரு மகத்தான தலைவர். அவரு இங்க மாநகராட்சியில முக்கியமான மெம்பரா இருக்கும்போது மாநகராட்சி பள்ளிக்கூடங்களுக்கு மதிய உணவு கொடுத்து மாணவர்களை வர வச்சார். சரிங்களா? இது ரெண்டாவது. மூணாவது, இந்த நீதி கட்சியினுடைய ஆட்சியில தான் வகுப்பு வாரி இடஒதுக்கீடு. வகுப்பு வாரி இடஒதுக்கீடு என்ன தெரியுங்களா? சாதி அடிப்படையில இடஒதுக்கீடு நம்ம பேசணும், 6 மாசத்துக்கு ஒரு அறிக்கையை நம்ம உருவாக்கணும், எவ்வளவு பேர் வேலை வாய்ப்புல வந்திருக்காங்க நம்ம கண்காணிக்கணும்னு ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து நிறைவேற்றினாங்க. சட்டத்தவே கொண்டு வந்தாங்க. ஏன் அதை கொண்டு வந்தாங்க தெரியுமா? தலைகீழ் விகிதாச்சாரத்துல பியூன்ல இருந்து கலெக்டர் வரைக்கும் எல்லா இடத்துலயும் பார்ப்பனர்கள் இருக்கிறாங்க. ஆனா சாமானிய பிற்படுத்தப்பட்ட மக்கள் யாருமே இல்ல, தலித்துகள் யாரும் இல்ல, பழங்குடிகள் யாரும் இல்ல, பெண்கள் யாரும் இல்ல. இதை மாத்துறதுக்கு விகிதாச்சார அடிப்படையில் இடஒதுக்கீடை கொண்டு வந்தது நீதி கட்சி. சரிங்களா? 1973ல இந்தியாவிலே முத முதல்ல பெண்களை காவலர்களாக கொண்டு வந்தது இங்க இருக்கிற திமுக, டாக்டர் கலைஞர்.
இந்தியாவுல பெண்களுக்கு முதல்ல மரபு சார்ந்த சொத்தை கொடுத்தவர் டாக்டர் கலைஞர். 2020ல உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு சொல்றாங்க. ஏங்க திருநங்கைகளுக்கெல்லாம் நலவாரியம் அமைக்கணும், மாநிலங்கள் என்ன திருநங்கைகள் என்ன வேடிக்கை பாக்குறீங்களா அப்படின்னு உச்ச நீதிமன்றம் இந்த 2020ல ஒரு தீர்ப்பு சொல்றாங்க. அப்பெல்லாம் நம்ம உள்ள உட்கார்ந்துட்டு இருக்கோம், இதுல உட்கார்ந்துருக்கோம், கொரோனா பீரியட்ல லாக்டவுன்ல இருக்கோம். அந்த சமயத்துல எனக்கு தோண ஒண்ணு என்னன்னா, உச்ச நீதிமன்றம் 2020ல தான் திருநங்கைகளுக்கு நலவாரியம் வைக்கணும். நாம 2008ல நாம திருநங்கைகளுக்கான நலவாரியத்தை உருவாக்கியவர்கள். நீங்க இந்தியாவுல எதெல்லாம் சொத்துரிமை, பெண்களுக்கான சொத்துரிமை, நீங்க இந்தியாவுல எதெல்லாம் லேட்டா வருதோ அதுக்கு ஒரு 25-30 வருடங்களுக்கு முன்னாடியே நாம் சட்டமாக்கியவர்கள். அதுலதான் கல்வி, இருமொழி கொள்கை, அதுலதான் நம்முடைய பிள்ளைகளுக்கான எல்லா அடிப்படை. நீங்க ஜிஎஸ்டிய ஜெயலலிதா எதிர்த்தாங்க, அதான் தமிழ்நாடு. ஜிஎஸ்டிய ஜெயலலிதா எதிர்த்தாங்க. அதே மாதிரி நீட்ட ஜெயலலிதா எதிர்த்தாங்க, உதய் மின் திட்டத்தை ஜெயலலிதா எதிர்த்தாங்க. இங்க திராவிட அரசியல் அப்படிதான் போயிட்டு இருக்கு. இத புரிஞ்சுக்க முடியாத கூமுட்டைகள் தான், அரசியல் அறிவற்றவர்கள் தான் 200 ஆண்டு கால திராவிட அரசியல் வரலாற்றுல இந்தியாவின் முன்னோடி அரசியலா இருந்த வரலாற காலி பண்ணணும், அதை எப்படியாவது திசை திருப்ப மாட்டோமா அப்படின்ற நப்பாசையில உளறி கொட்டிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாடு ஒருபோதும் இவங்க உளறல நம்பாது.
ரொம்ப நன்றி தோழர், பல முக்கியமான விஷயங்களை முன் வச்சிருக்கீங்க. மக்கள் பார்த்து என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். இன்றைய தினம் நிகழ்ச்சியை கலந்து உங்களுடைய கருத்துக்களை பண்ணமைக்கு ரொம்ப நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.